மேதலோடை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா, பக்தர்கள் பக்தி பரவசம். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அருகே மேதலோடை பாலதண்டாயுதபாணி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. காவடி எடுத்தும் அலகு குத்தியும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அருகே உள்ள மேதலோடை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி முருகன் ஆலயத்தில் இந்த ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா கடந்த இருபத்து மூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் கோலாகலமாக தொடங்கியது. திருவிழா தொடங்கிய நாள் முதல் நாள்தோறும் முருகப்பெருமானுக்கும் பாலசக்தி விநாயகருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தைப்பூச திருநாளான இன்று மேதலோடை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பெரிய ஊரணியில் புனித நீராடினர். அங்கிருந்து மேளதாளங்கள் முழங்க பக்தி முழக்கங்களுடன் ஊர்வலமாக புறப்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் பல்வேறு வடிவிலான காவடிகளை சுமந்தும் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். குறிப்பாக முருகப்பெருமானின் அருளை பெற்று பக்தர்கள் கன்னங்களில் நீண்ட அலகு குத்தி வந்த காட்சி காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. ஊர்வலமாக வந்த பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பாலதண்டாயுதபாணி மற்றும் பாலசக்தி விநாயகருக்கு பட்டு உடுத்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இந்த விழாவை காண மேதலோடை சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டதால் அந்த பகுதியை விழாக்கோலம் பூண்டிருந்தது. விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முருகன் நாமம் முழங்க பக்தி மனம் கமழ நடைபெற்ற இந்த தைப்பூச திருவிழா மேதலோடை பகுதி மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.